போய் பைப்பில் கழுவிட்டு வாமா, அந்த அங்கே இருக்கு
சாரல்.
சாரல்.
ஹலோ சி
செக்கு கிடையாதும்மா, கேஷ் தான் தர்றதா சொல்லியிருக்காங்க விழாக்குழு.
Hello hello hello.
hello hello, இங்கே சரியாக டவர் கிடைக்கல, பஸ் ஸ்டாண்டு பக்கம் வாங்க. அங்கே தாண்டா டவர் கம்பி ஊண்டி இருந்தாங்க.
நானும் வருவேன்.
அவசியம் வாடா, நீ வராத.
ஓகே, அப்படி கொஞ்சம் நல்லா வெயிட்டாக வைங்க.
ஆ, ரெண்டு கிலோ கல்லை கட்டி தொங்க முடியாதுல்ல, வச்சு ஏழு வருஷம் ஆச்சு.
அதை நடுவர் தலையில் வைங்க. ஏழு வருஷம் ஆகுதா?
ஆமாம்மா,
நான் எவ்வளோ நேரம் பேசணும்?
காலையிலே நாலரைக்கு ஐயர் வருவார், அது வரைக்கும் பேசு.
நீங்கள் இருப்பீங்களா?
நாங்கள் இப்போ வண்டியை கிளப்பிட்டு போயிடுவோம்.
ஆடியோக்காரன் இருப்பாரா?
அவர் ரெண்டு நாள் சென்று தான் போவார்.
அப்பனா எனக்கு டபுள் பேமெண்ட் ஆகும்.
இன்னைக்கு ஒரு பேமெண்ட்டுக்கே வழி இல்லை.
எங்கள் அண்ணனுக்கு சின்ன நட அண்ணன், பெரிய அண்ணன், சின்ன அண்ணன், ரெண்டு அண்ணன்கள், ரெண்டு அக்காக்கள்.
உங்க அண்ணனா? அப்ப நான் என்ன தாய் மாமனா?
தாய் மாமனா நிறைய செலவாகும் சார்.
அப்படின்னு அந்த போஸ்டர் நான் ரிசைன் பண்றேன்.
நம்ம தான் சிங்கிள் டீயை யாருக்கும் வாங்கி தர மாட்டோமே.
ஏன் பொண்டாட்டி தான் சொல்லியிருக்காளே, கூட்டமா இருக்கிறதுக்கு போகாதரா, டீ வாங்கி கொடுக்கணும், ஓரமாண்டு உறிஞ்சு குடிச்சிட்டு வந்துடுறான்னு.
என்னன்னு இது நம் குடும்பம் தானே நடுவர் அவர்களே.
நம் குடும்பம் நாரி ஆறு மாசம் ஆச்சே.
நான் ஆக்சுவலி ஆக்சுவலி
இல்ல பெருச்சாலி,
நான் ரொம்ப அடக்கமான பொண்ணு நடுவர் அவர்கள்.
எங்க ஊர்ல நாலு அடக்கமான பொண்ணு இருக்கு சுடுகாட்டுல.
எங்க நான் எந்த பக்கம் பேசணும்?
தோ அந்த பக்கம் பேசு, அந்த பெரியவர் இருக்கா பாரு, அங்க போ.
நீங்க டீமோட வருவீங்களா?
நாங்க என் டீமோட வரோம், உங்க டீம் தான் பெரியவர் டீம், அதான் போச்சுன்னேன்.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
எல்லாம் உட்காந்தா இருக்காங்களாம்.
கொஞ்சம் நல்லா ஒரு இருபது நிமிஷம் என்னைய பாருங்க.
அருமையா இருக்கு. உன் விதி பலன் அதான்ப்பா பாரு.
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறார்.
ஐயோ சாமி,
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியாக தமிழ் பேசுபவனை குரு குருவென பார்க்கிறார். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா, அப்பா, அத்தை, மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு நிலை, தாயாம் என் தமிழ் அன்னையை வணங்கி வாதம் தொடங்குகிறேன். நல்லா ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்க எல்லாருக்கும்.
ஜோரா கைதட்டுங்க பாப்பா, கம்பி மேல நடக்கும்.
ஆமா, நான் கம்பியில நடப்ப நடுவர் வளையத்துல நுழைவாரு.
அவ்வளவு பெரிய வளைய ராணாட்டார் முறுக்கு கம்பியில இல்லைங்கிறான்.
ஆமா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கொடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொன்னது.
எப்ப சொன்னாரு?
உயிரோட இருக்கும்போது சொன்னார்.
அப்ப சொல்லியிருப்பார்.
ம் ம் போட்டுட்டு
இப்ப சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்க, அதை ரெண்டா கிழிச்சு போட்டு விட்டு தமிழன் என்று சொல்லடா, தள்ளாடாமல் நில்லடான் இருப்பார்.
காலம் மாறி போச்சுங்க. ரேஷனுக்கு போனா பருப்பு காண, கோயிலுக்கு போனா செருப்பு காண, ஹாஸ்பிட்டல் போனா உறுப்பு காண, பல சாமியார்ட்ட போனா கற்ப காணுங்க.
அங்கேதான் காணாம தெரியுது இல்ல. அப்ப சாமியார்ட்ட போய் புள்ள குடி சாமி புள்ள குடி சாமிலாம் கொடுத்து விட்டானே வேற போடுறது
ஏதாவது ஒரு மாற்றம்னா இப்படி ஆயிடுது சார்.
அசந்தா வரும்.
ஆனா நான் ஏன் பாண்டிச்சேரில இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்?
என்னம்மா
நான் ஏன் பாண்டிச்சேரில இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்?
காசு வாங்கிட்டு போத்தேன்.
ஏன் மஞ்சொன்னா நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
நடுவர் அவர்களே, நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
என்னம்மா? சேச்ச வாங்காம விட மாட்டேன்.
எல்லா ஊர்லயும் பணத்துக்கு தான் சார் பேசுவேன். பட் இந்த பொன் கல்பாளையத்துல மட்டும் எனக்கு பணமே வேணாம்.
நம்ம
நான் வேணான்னு சொன்னாலும் நீங்க என்ன கொடுக்காதே விட்டுருவீங்க.
அப்படியே கொடுத்தாலும் வாங்குற மாதிரி வளர்ந்துருக்க.
அதெல்லாம் பேசுற பதினெட்டாயிரத்தி ஐநூறு
பழைய பாக்கி வைக்காதன்னா கேட்குறியா? இந்த ஜிஎஸ்டி முதற்கொண்டு போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு.
கவரை கரெக்டா கொடுக்குற நடுவர்
ஆ, இவங்கள்ட்ட கொடுத்துட்டு நான் நாமக்கல்லே உட்காந்துருப்பேன்.
வந்தாங்கல்ல சார், உங்களை பத்தி வர்ணிச்சு எங்க அப்பா வந்தார்ல, உங்களை பத்தி வர்ணிச்சு ஒரு கட்டிங் வரிகள், ஒரு குவார்டர் வரிகள், ஒரு ஆஃப் வரிகள், ஒரு ஃபுல் வரிகள் வர்ணிச்சாராங்க.
ஆ, நீ பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்காயின்னு எல்லாருக்கும் தெரியுமா?
சும்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்லாதீங்க. பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன பெருசா வித்தியாசம்?
தொண்ணூறு கிலோமீட்டர் வித்தியாசம்.
இல்லைங்க, முப்பத்தி மூணு ரூபா தான் வித்தியாசம்.
அடக்குடியார பையன் மேல கணக்கு கரெக்டாக சொல்லுது.
நான் பாண்டிச்சேரியில இருந்து வந்திருந்தாலும் நீங்க எப்படிப்பட்ட நடுவர், ஒயிட் அண்ட் ஒயிட்ல கலக்கக்கூடிய நடுவர்,
ஏ, நட்டுவர்ல நடுவர்.
நடுவர் எவ்வளவு உயர்ந்த நடுவர்.
ஆ ஏ,
ஒரு நிமிஷம் என்ன பாருங்க நடுவர் அவர்களே, ஒரு நிமிடம் என்னை பாருங்கள் நடுவர் அவர்களே.
என்னம்மா? நான் அடுத்த என் பொண்டாட்டியெல்லாம் பார்க்கறது இல்லைம்மா.
ஒரு இருபது நிமிஷம் வேற வழியே இல்லை பாருங்க. இப்படி பார்க்க கூடாது. என் உடன் பிறப்பு எங்க மஞ்சண்ணா, அப்பு அண்ணா, ரவி அண்ணா மூன்று பேர் கண்களையும் பாருங்கள் நடுவர் அவர்களே.
முக்கா போதையில் இருக்க மாதிரி இருக்காங்க.
எங்க அண்ணன் மஞ்சண்ண கண்ணை இப்படி பாருங்க, ரெட் கலரா இருக்கும்.
ஆ, அதான் அதான் இவங்க கண்ணியம்.
கண்ணியம். எஸ், ஏ சாதாரண நினைக்காதீங்க. எங்க மஞ்ச அண்ணாலாம் கறந்த பால் மாதிரி நடுவர் அவர்களே.
ஆ, கொஞ்சம் அடி பிடிச்சிருச்சு போல இருக்கு, அதான் கருப்பாக இருக்கு.
அவங்கள பார்த்து கண்ணியமா
யார் இவங்களா? இவங்க மூணு பேரும் எவ்வளோ பெரிய யோக்கியம்னு எனக்கு தெரியும். மேடைங்கிறதுனால கௌரவமாக பார்க்குறாங்க, இல்லாட்டினா எவ்வளோ கவுச்சியாக பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் பெரிய யோக்கியமான ஆளுங்க இவங்க.
இல்லை, டீசன்ட் பாய்ஸ்.
இவங்கள மாதிரி.
Because என்னுடைய பிரதர்ஸ், ஆ because என்னுடைய பிரதர்ஸ்
எது பிக்காசு ஓம் பிரதர்னா இவங்கெல்லாம் யார்?
அவங்கள மாதிரி கண்களை அப்படி கண் எஸ்
இவங்கள மாதிரியா? எவ்வளவு மூணு பேர், ஓ மூணு பேரையும் திரு இது திருப்பூர் பஸ் ஸ்டாண்டில் உட்கார வைக்கணும்.
அப்பு அண்ணா
அவ்வளோ பார்வை பார்க்குறாங்க.
கண்ணியமா லுக் அட் மீ.